அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த பதிவில் பல தலைமுறைகளாக இருக்கக்கூடிய pithru dosham, pithru சாபம் நீங்குவதற்கு, அலுவலகத்தில் பதவி உயர்வு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கு, அரசு வேலை கிடைப்பதற்கு, அரசியலில் ஜெயிப்பதற்கு, தீராத நோய்கள் தீர்வதற்கு, அளப்பரிய பல நன்மைகள் கிடைப்பதற்கு வருகிற ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி பானு சப்தமி. பானு அப்படின்னா சூரியன் அர்த்தம். சப்தமி என்பது சூரியனுக்கு உரிய திதி. சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையும் சூரியனுக்கு உரிய சப்தமி திதியும் சேர்ந்து வந்தால் அந்த நாளுக்கு பானு சப்தமி என்று பெயர். இந்த வருஷம் வரக்கூடிய பானு சப்தமிக்கு இன்னும் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? அன்றைக்கு கார்த்திகை நட்சத்திரமும் உத்திரம் நட்சத்திரமும் காலையில 9 மணிக்கு மேல சேர்ந்தே வருகிறது. சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுக்கு உரிய சப்தமி திதி, சூரியனுக்கு உரிய உத்திரம் நட்சத்திரம், இந்த மூன்றும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளில் நாம் சூரிய பகவானை வழிபாடு செய்யும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அன்றைய தினம் நான் காலையில 9 மணிக்கு மேலதான் நான் சாமி கும்பிட போறேன். ஏன்னா அதன் பிறகுதான் உத்திர நட்சத்திரம் வருது. சூரிய பகவானை 12 நாமங்கள் சொல்லி போற்றி சொல்லி நாம் நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக அன்றைய தினம் ஆதித்ய ஹிருதயம் படிக்க வேண்டும். எங்களுக்கு படிக்க தெரியாதே அப்படின்னா நீங்க ஆதித்ய ஹிருதயம் கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சூரியனை கையெடுத்து கும்பிட்டு வணங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அன்றைய தினம் கோதுமையால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு உணவுப் பொருளை நிவேதனமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஜாதகத்துல சூரியன் என்பது சிவபெருமானை குறிக்கும். புதன் அப்படின்னா perumal, சுக்கிரன்னா மகாலட்சுமி தாயார், நம்ம இப்படி வச்சிருக்கோம் இல்லையா? அது மாதிரி சூரியன் என்பது சிவபெருமானை குறிக்கும். அதனால அன்றைய தினம் கண்டிப்பாக சிவபுராணம் படிக்க வேண்டும், சிவ வழிபாடு செய்ய வேண்டும். ஏன் சிவபுராணம் படிக்கணும்னா, முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்று பாடுகிறார் மாணிக்க வாசகர். போன போன பிறவிகள்ல செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும் சிவபுராணம் படித்தால். அதனால் ஞாயிற்றுக்கிழமை சிவபுராணம் படித்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இதை செய்பவர்களுக்கு, அது இந்த வருஷம் இந்த பானு சப்தமி என்பது எல்லாம் சூரியனுக்கு உரியதாக சேர்ந்திருக்கிறது. நாள், நட்சத்திரம், திதி எல்லாமே. அன்றைய நாளில் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள், சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் பல நல்ல முன்னேற்றங்களை நாம் பார்க்க முடியும். அதே போல அதற்கு அடுத்த நாள் அஷ்டமி சப்பரம், அஷ்டமி பிரதட்சணம் என்று சொல்வார்கள். ரொம்ப முக்கியமா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில நடக்கும். அதற்கான கதையை நான் ரொம்ப சுருக்கமா சொல்றேன். கடாரபாபி என்கிற ஒரு முரட்டுத்தனமான ஆள், எல்லாரையும் துன்பப்படுத்திக்கிட்டே இருந்தான். அந்த ஊர்ல கத்திரிக்காய் விற்று வந்த ஒருவருக்கு அவன் நிறைய துன்பம் கொடுத்தான். அந்த வழக்கு மன்னர்கிட்ட வருது. அப்ப கடாரபாபி சொன்னா, இல்ல இல்ல, கத்திரிக்காய் சாப்பிடுறது என்பது அது ஒரு பாவ செயல், அதனால நான் அவருக்கு பாவ விமோச்சனம் கொடுக்கறதுக்காக தான் அவரை நான் தண்டிச்சேன் அப்படின்னு ஒரு பொய் சொல்றான். மன்னன் இது உண்மையா அப்படின்னு அகஸ்திய மகரிஷியிடம் கேட்க, அகஸ்திய மகரிஷி அதுக்கு ஒரு புராண கதை சொல்றார். இந்த கதையெல்லாம் எதுல இருக்கு தெரியுமா? ஸ்காந்த புராணத்துல பிரம்ம சம்ஹிதை அப்படின்ற கதையில வரக்கூடிய விஷயம்தான் இதெல்லாம். அகஸ்திய மகரிஷி அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். வார்த்தாகன்னு ஒருத்தன், அவன் சிவ பூஜை செய்து கொண்டிருந்த போது perumal அவனுக்கு வரம் கொடுப்பதற்காக வருகிறார். ஆனா சிவ பூஜையில இருந்ததுனால அவன் பெருமாளை கவனிக்கல. இப்ப perumal நீ கத்திரிக்காய் செடியாக போக கடவது என்று சாபம் கொடுக்கிறார். இப்ப சிவபெருமான் அவன் முன்னால் தோன்றி பாவ விமோச்சனமாக கத்திரிக்காயை யாராவது சாப்பிடுவாங்களா? உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா கத்திரிக்காய்? கத்திரிக்காய் என்பது எனக்கு மிக பிடித்த நிவேதனமாக இருக்கும். சிவ பூஜையில் கத்திரிக்காய் என்பது நிவேதனம் வைக்கப்படும் பொழுது மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்கும். நான் அதை மிகவும் விரும்பி ஏற்றுக்கொள்வேன் என்று வரம் கொடுத்தாராம். இதை அகஸ்திய மகரிஷி சொல்ல அரசன் கடாரபாபிக்கு தண்டனை கொடுக்கிறான். அவன் இறந்து போகிறான். அடுத்த பிறவி அவன் பிறந்து அப்போதும் முன் ஜென்மத்துல எப்படி இருந்தானோ அதே போல மூர்கனாக அடுத்தவர்களை துன்புறுத்துபவனாக இருக்கிறான். இப்ப மதுரையில இருக்கக்கூடிய சொக்கநாதர் பார்க்கிறார், இவனுக்கு நாம விமோச்சனம் கொடுக்கணும் அப்படின்னு மீனாட்சி அம்மனிடம் ஒரு வேண்டுதலாக சொல்கிறார். அவனுடைய வயல்ல நீ பசு வடிவத்தில் போய் நீ நின்றால் அவன் உன்னை அடிக்க வருவான்ல, அப்ப அவனை எப்படியாவது இந்த கோவில் பக்கம் கூட்டிட்டு வந்துரு, அவனுக்கு நான் முக்தி கொடுக்க வேண்டும் என்று சோமசுந்தர கடவுள் சொல்ல, அதே போல மீனாட்சி அம்மன் பசு வடிவில் அவனுடைய வயலில் போய் நின்றாள். பசுவை அடிப்பதற்காக அதனுடைய வாலை பிடித்தான் கடாரபாபி. உடனே பசு வடிவத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் என்ன பண்ணாலாம், வேகமா ஓடி வந்து 7 பிரகாரங்களையும் சுற்றி வந்தாள். இப்போ மீனாட்சி அம்மன் கோவிலினுடைய 7 பிரகாரங்களையும் சுற்றி வந்ததற்கான பலனை கடாரபாபிக்கு கொடுக்கணும். அதனால் ரிஷபாரூடராக சிவபெருமான் காட்சியளித்து அவனுக்கு முக்தி கொடுத்த நாள் வருகிற டிசம்பர் 23ஆம் தேதி, மார்கழி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாள். அன்றைய தினம் மதுரையில் சொக்கநாதர் பிரியாவிடை அம்மனோடும் மீனாட்சி அம்மனும் தேரிலே வருவார்கள். இதுல அம்பாளினுடைய தேரை பெண்களே வடம் பிடித்து இழுப்பார்கள். அவ்வளவு சிறப்பு. நீங்க மதுரையில இருந்தீங்கன்னா, மதுரைக்கு பக்கத்துல இருந்தீங்கன்னா வருகிற திங்கட்கிழமை அன்றைக்கு அஷ்டமி சப்பரம் நடைபெறுகிற போது அந்த அம்பாள் தேரை வடம் பிடித்து இழுத்து உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள். அப்படி வீதி உலா வருகிற போது சிவபெருமான் படி அளந்து கொண்டே வருவார். நமக்கெல்லாம் படி அளக்கிற தெய்வம் தானே அவர். நிறைய படி அளந்து கொண்டே வருவார். அந்த அரிசியை எடுத்து கொண்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. பூஜை ரூம்ல நாம அரிசி வச்சிருப்போம் இல்லையா, அதோட சேர்த்து வச்சுக்கலாம். மதுரையில் இருப்பவர்கள் இந்த வழிபாடை செய்யுங்கள். அம்பாளும் சோமசுந்தர கடவுளும் வீதி உலா வருகிற போது அன்றைய தினம் அவர்களை தரிசனம் செய்யுங்கள். அங்கே இருக்கக்கூடிய அரிசியை எடுத்து கொண்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வையுங்கள். இப்ப வெளியூர்ல இருக்கிறவங்க நாங்க எப்படிமா வழிபாடு பண்றதுன்னா, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு சென்று பிரகாரத்தை 7 முறை வலம் வந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க, அம்மா நாங்க இருக்கிற இடத்துல இருந்து கோவில் ரொம்ப தூரத்துல இருக்கே, நாங்க என்ன பண்றது அப்படி கேட்பாங்க. jaadhagam பார்க்க வரும்போது நீங்க வீட்டிலேயே சிவ வழிபாடு செய்யுங்க. வீட்டிலேயே 7 முறை பிரதட்சணம் செய்து, முக்கியமா வீட்டுல வில்வ மரம் இருந்ததுன்னா வில்வ மரத்தையும் 7 முறை பிரதட்சணம் செய்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். வருகிற திங்கட்கிழமை அன்றைக்கு டிசம்பர் 23ஆம் தேதி அன்றைக்கு அஷ்டமி சப்பரம், அஷ்டமி பிரதட்சணம். அன்றைய நாளில் மதுரையில் இருப்பவர்கள் சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மனையும் தரிசனம் செய்யுங்கள். மற்றவர்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று 7 முறை பிரகாரத்தை வலம் வந்து உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். இதை போல மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் Sumathi ஸ்ரீ.